பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அளித்துள்ள பதில்கள். நீதிமன்றம் தன்னை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்த பிறகும் தான் தலைமறைவாக இருக்கவில்லை என்று கட்டாய விடுமுறையில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். தனக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை விசாரிக்க நியமிக்கப்பட்ட மூவர் கொண்ட குழுவின் முன்னிலையில் செவ்வாய்க்கிழமை முதன்முறையாக சாட்சியம் அளிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த விசாரணை பாராளுமன்றத்தில் உள்ள அறையொன்றில் இடம்பெறுகின்றது. ஜூன் பதினாறாம் தேதி முதல் தேசபந்து தென்னகோனிடம் ஒவ்வொரு நாளும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குற்றப்புலனாய்வு துணை திணைக்கள அதிகாரிகள் தேவையான இடங்களை சரிபார்ப்பதற்கு பதிலாக தேவையற்ற இடங்களை தேடியதால் தன்னை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் டபிள்யூ பதினைந்து ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த சம்பவத்தில் இறந்த உப்புல் என்ற அதிகாரிக்கு இழப்பீடு வழங்க அவர் என்ன வீரச் செயலை செய்தார்? ஐயா, வீரச் செயலை செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவர் தனது கடமையை செய்ய சொல்லும் போது இறந்தார். ஒரு உயர் அதிகாரியை நம்பி அவர் நல்லெண்ணத்துடன் செயல்பட்டார். எனவே அவருக்கு வெகுமதி அளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், கொழும்பு குற்றப்பிரிவின் செயல் இயக்குனர் நெவில் டி சில்வா குற்றம் நடந்த இடத்துக்கு சென்றாரா? தேசபந்து தென்னகோன்: இல்லை ஐயா. வெலிகம போலீசார் சம்பவம் குறித்து விசாரித்து வருவதாலும் அவரது பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாலும் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்றால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் என்று அவர் நினைத்தார். எனவே சம்பவம் நடந்த இடத்திற்கு செல்வதற்கு பதிலாக வெலிகம போலீஸ் நிலையத்திற்கு தகவல் விசாரிக்க சென்றிருந்தார். மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், குற்றம் நடந்த இடத்தை பார்ப்பது நல்லது இல்லையா? தேசபந்து தென்னகோன்: அப்படி பார்க்க வேண்டிய அவசியமில்லை. திலீப் பீரிஸ் தேசபந்து தென்னகோனிடம் நீண்ட நேரம் விசாரித்துக் கொண்டிருந்த போது தேசபந்து தென்னகோன் கேள்விகளை கேட்டார். குழுவின் நீதிபதி: சாட்சி, நீங்கள் தொடர்ந்து கேள்விகள் கேட்டு வருகிறீர்கள். நீங்கள் குறுக்கு விசாரணை செய்ய முடியாது. நீதிமன்றத்தில் இருப்பது போல இருந்தால் நீங்கள் அதிகம் பேச முடியாது. ஆனால் உங்களுக்கு வழக்கை கூற உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தேவை என்பதால் இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனவே குறுக்கு விசாரணை செய்ய உங்களுக்கு உரிமை இல்லை. மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், நீதிபதி நீதிமன்றத்தால் பிடிவிராந்து பிரிக்கப்பட்ட பிறகு நீங்கள் ஒளிந்து கொண்டீர்களா? தேசபந்து தென்னகோன்: ஐயா, நான் ஒளிந்து கொள்ளவில்லை. என் கிரியுல்ல வீட்டில் இருந்தேன். வழக்கம் போல் அந்த வீட்டில் இருந்தேன். நான் தூங்கிய அதே அறையில் தூங்கினேன். நான் சாப்பாட்டு அறைக்கு சென்று சாப்பிட்டேன். நான் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்தேன். தலைமை நீதிபதி பிரதீபத்மன் சூரசேன, அந்த வீட்டில் வேறு யாராவது இருந்தார்களா? தேசபந்து தென்னகோன்: ஐயா, என் அம்மா எப்போதாவது அங்கு வருவார். அவர் வயதானவர். சில நேரங்களில் அவர் என் சகோதரர்களின் வீடுகளிலும் இருப்பார். தலைமை நீதிபதி, தொடர்புடைய பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு வீட்டில் யார் இருந்தார்கள்? தேசபந்து தென்னகோன்: ஐயா, நான் தனியாக இருந்தேன். மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், விளக்குகள் அணைக்காமல் வீட்டிலே இருப்பது உங்கள் வழக்கமான முறையா?
தேசபந்து தென்னகோன்: ஐயா, அந்த வீட்டில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அதனால் நான் ஒரு மெழுகுவர்த்தியின் உதவியுடன் அறையை நாளை கழித்தேன். மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், தனியாக வாழ்வது உங்கள் சாதாரண வாழ்க்கையா? தேசபந்து தென்னகோன்: தனியாக வாழ்வது எனது சாதாரண வாழ்க்கை என்பது உங்களுக்கு தெரியாதா? மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், அது நான் தெரிந்து கொள்ள கேட்கின்றேன். நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பான நபர். நீதிபதிகள்: ஹோகந்தரவில் உங்கள் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் இருந்திருக்கக்கூடிய போது நீங்கள் ஏன் கிரியுல்லவுக்கு சென்றீர்கள்? தேசபந்து தென்னகோன்: ஐயா, வழக்கறிஞர்களின் ஆலோசனைகளின் பேரிலும் நீதிமன்ற விவகாரங்கள் காரணமாகவும் அங்கேயே தங்குவது அவசியம் என்று நினைத்தேன். ஆனால் ஐயா, தேவைப்படும் போது நான் கொழும்புக்கு வந்தேன். மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், நீங்கள் தே நீதிமன்றத்தை தவிர்க்கவில்லை என்பது உங்கள் நிலைப்பாடா? தேசபந்து தென்னகோன்: ஆம் ஐயா, குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தேவையில்லாத இடங்களை என்னை சோதனையிட்டனர். அவர்கள் கதிர்காமத்தில் உள்ள பஸ்நாயக்க நிலைமையின் வீட்டில் சென்று சோதனையிட்டுள்ளனர். எனக்கு அவரை தெரியும். ஆனால் அவரது வீடு எங்கே என்று கூட எனக்கு தெரியவில்லை. அவர்கள் தொடர்பில்லாத இடங்களை தேடினர். அவர்கள் ஏராளமான வனமுகாம்களையும் தேடினர். நான் அங்கு சென்று ஒரு துறவியாக தங்கினேன் ஐயா. மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், நீங்கள் தலைமறைவாக இருப்பதாகவும் உங்களை கண்டுபிடிப்பதற்கு அவர் பொதுமக்களின் உதவியை நாடுவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க கூறியது உங்களுக்கு தெரியாதா? தேசபந்து தென்னகோன்: ஐயா, பின்னர் தான் எனக்கு விஷயம் தெரிந்தது. நான் சென்று யூடியூப் மூலம் அதை பற்றி அறிந்து கொண்டேன். மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், இதை கேட்டு கோபப்பட வேண்டாம். நீங்கள் கிரியுல்லவில் இருந்து கொழும்புக்கு வரும்போது முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களுக்கு அதிக பணம் கொடுத்து உங்கள் வழக்கறிஞர்களை அவர்களின் மொபைல் போன்களில் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டீர்கள். பொதுவாக அது நடக்காது இல்லையா தேசபந்து? தேசபந்து தென்னகோன்: அது ஒரு சாதாரண விடயம். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் அனைவரும் வாட்ஸ்அப்பை பயன்படுத்துகிறார்கள். மூன்று சக்கர வாகன ஓட்டுநர்கள் மட்டுமல்ல, சந்தையில் சந்தையில் பொருட்களை விற்பனை செய்பவர்களும் வாட்ஸ்அப்பை பயன்படுத்துகிறார்கள். நான் அழைக்க விரும்பியவர்களின் எண்கள் ஒரு காகிதத்தில் எழுதி வைத்திருந்தேன். நான் அவர்களை அதிலிருந்து காப்பாற்றினேன். மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், இது மிகவும் சோர்வான பயணம் இல்லையா? தேசபந்து தென்னகோன்: நிச்சயமாக இது ஒரு வசதியான பயணம் அல்ல. மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், விசாரணை நடந்த ஒரு குழுவை நியமித்து தேசபந்து நீதிமன்றத்துக்கு சென்றதன் அரசியல் பழிவாங்கல் இருந்ததா என்று உங்கள் கருத்து என்ன? தேசபந்து தென்னகோன்: ஆம், அப்படி ஒரு கருத்து உள்ளது. மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ், நீங்கள் ஐஜியாகி செயல்பட்ட போது சிசிடி அதிகாரிகள் உங்களை தவறாக வழிநடத்துகிறார்கள் என்பதை நீங்கள் உணரவில்லையா? தேசபந்து தென்னகோன்: என் ஆண்டவரே, அவர்கள் இப்போது சொல்வது இன்னும் சிறிது நேரத்தில் மாற்றி விடுவார்கள் என்று நான் இன்னும் கருதுகிறேன்.